கார்த்திகை தீபம் தொடரில் துர்காவின் திருமணத்திற்கு புடவை புடவை வாங்குவதற்காக வீட்டில் உள்ள அனைவரும் புறப்பட ரெடி ஆகிட்டாங்க. அந்த இடத்துக்கு துர்கா மட்டும் வரல. சாமுண்டீஸ்வரி கல்யாணம் பண்ணி துர்கா தான் இன்னும் துர்காவை காணோம். கூ கூட்டிக்கிட்டு வர சொல்லி ரேவதியை அனுப்புகிறா. ரேவதி கூப்பிடும்போது நவீன் என்ன ஆனார்னு தெரியல, நான் மட்டும் எப்படி சந்தோஷமாக துணி எடுக்க ஜவுளி கடைக்கு வர முடியும்னு கேட்குறாங்க. பின்தொடர்ந்து வர்ற கார்த்திக் ரூமுக்குள்ளே வராரு. உனக்கு யார் நவீனை தானே பார்க்கணும்னு சொல்லி வீட்டில் அடைச்சி வச்சுக்கிற இடத்துல இருந்து கூட்டிகிட்டு வராரு. சந்தோஷப்படுறாங்க துர்கா. ரேவதி கேட்குறாங்க, இது அம்மாவுக்கு தெரிஞ்ச பிரச்சனை ஆகிடும், வீட்டுக்குள்ளேயே அடைச்சி வச்சுக்கிறீங்க அப்படின்னு. வெளியில் போனால் நவீன் கண்டுபிடிச்சிருவாங்க, அதுக்காகத்தான் வீட்டிலேயே வச்சுருக்கிற மாமா கிட்ட சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. துர்காவை கூப்பிட போன யாரையும் இன்னும் காணும். சித்திரக்கலாவை போய் கூட்டிகிட்டு வர சொல்கிறாங்க. அவங்க வராங்க. அவங்க வரத துர்கா பார்த்துடுறா. சித்தி வராங்கன்னு சொன்ன உடனேயே நவீன் கட்டில் கீழே விழுஞ்சிக்கிறாரு. அங்கே ஐயா இன்னும் கிளம்புறியா, மணி ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. கிளம்புறேன்னு சொல்கிறாங்க. ஃபோனை கீழே போடுறாங்க. எங்கள் ஃபோன் எடுக்கும்போது நவீனை பாத்திர போகிறாங்களோ அப்படின்றனால கீழே குனிஞ்சு துர்காவே ஃபோன் எடுத்து அவங்க சித்திக்கிட்ட கொடுத்துட்றாங்க. பிறகு போயிடுறாங்க. ஜவுளி கடைக்கு துணி எடுக்க போகிறாங்க. எல்லாம் கும்பலாக வராங்க. எல்லாரும் துணி ஆளுக்கு ஒரு பக்கம் எடுக்கிறாங்க. ஆனால் துர்கா மட்டும் கம்புன்னு நிற்கிறா. ரேவதி கார்த்திக்கிட்ட சில்மிஷங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் கணவர் அத்தை மகன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு, இதெல்லாம் வேணாங்க, நாலு பேர் இருக்கிறாங்கன்னு சொல்கிறாரு. நான் அப்படித்தான் பண்ண வேண்டிய விளையாட்டாக செய்கிறாங்க. மற்றொருபுறம் மயில் அவர் மனைவிக்கு புடவை எடுத்து கொடுப்பேன்னு சொல்கிறாரு. துர்கா புடவை எடுக்காதனால எல்லாரும் ஏன் துர்கா இன்னும் புடவை எடுக்கலைன்னு கேட்குறாங்க. அவர் நவீனுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்கிறா புடவை எடுக்கிறதுக்கு. எல்லோரும் துணி எடுக்க ஜவுளி கடையில் இருக்கும்போது மாப்பிள்ளைக்கு அப்பா அம்மாவாக நடிக்கிறவங்க போலீஸ் சாவி எடுத்துக்கிட்டு வீட்டுக்குள்ளே வராங்க. சாமுண்டீஸ்வரி ரூமில் போய் இருக்கிற நகை பணத்தெல்லாம் எடுக்க முயற்சி பண்ணுறாங்க. எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பார்க்குற நவீன் இவங்க ஏன் இங்கே வந்தாங்கன்னு ஃபாலோ பண்ணி ஜன்னல் வழியாக பார்க்குறாரு. இருக்கிற நகை பணத்தெல்லாம் பேக்கில் எடுத்து போட முயற்சி பண்ணுறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவர் சும்மா பேய் மாரி கத்துறாரு. கிடைக்கிற ஜாமான்லாம் தூக்கி அடிக்கிறாரு. வீட்டில் பேய் இருக்குன்னு நினைக்கிற அவங்க பயந்து போய் எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு வெளியே வெளியே ஓடிடுறாங்க. இருந்தது இருந்தபடியே அடி அடுக்கி வைக்கிறாரு நவீன். பிறகு ஜவுளி கடைக்கு புர்கா மாட்டிக்கிட்டு வராரு. சிக்னல் காட்டுறாரு துர்கா கிட்ட. ரெண்டு பேரும் போய் புடவையை பார்க்குறாங்க. துர்காவும் நவீனும் பேசுகிறத சித்திரக்கா பார்த்துடுறாங்க. போலீஸுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. போலீஸ் வருது. இங்கத்தான் நவீன் இருக்கிறான். சர்ச் நவீன் எங்கே தேடியும் கிடைக்கல. போலீஸ்காரங்க எங்கே இல்லைன்னு சொல்கிறாங்க. கார்த்திக்கிட்ட ஹெல்ப் கே கேட்குறாரு நவீன். பார்சல் வெளியே போகிற பெட்டி உள்ளே உட்கார வச்சு வெளியே போகிறதுக்காக ஐடியா சொல்கிறாரு.